வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் சின்ன சின்ன ஆன்மீக விஷயங்கள் கொஞ்சமும் குட்டி கதைகளும் பார்க்க போகிறோம். காக்காவுக்கு சோறிடுறாங்க இல்லையா, அப்படி நம்ம சோறு போடுவதால் நமக்கு ஏதாவது பலன் உண்டான்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா சனீஸ்வரரோட வாகனமாகவும் முன்னோர்களின் வடிவமாகவும் இருப்பது தான் காக்காய். இந்த காகத்துக்கு நாம் சோறு போடுவதனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும்னா, சனீஸ்வரரோட அருளும் நம்முடைய முன்னோர்களோட ஆசியும் நமக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் டெய்லி சமைச்ச உடனே கொஞ்சம் சுடு சாதத்தை கொண்டு போய் வச்சிடலாம் காக்காய்க்கு. அப்படி இல்லைன்னா கூட என்ன சொல்கிறாங்கன்னா, சாதத்தை தண்ணியில் போட்டு மறுநாத்து காலையில் கொண்டு போய் வச்சா மகாலட்சுமியோட அருளும் சேர்த்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் அப்படியும் கூட செய்யலாம். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாம் வீட்டில் வந்து தேங்காய் உடைக்கிறோம், கோயிலுக்கு போனாலும் தேங்காய் உடைக்கிறோம். ஒரு நல்ல காரியத்துக்கானாலும் சரி, இல்லைன்னா ஒரு அமாவாசைக்கு சாமி கும்பிட்றோம் அப்படின்னாலும் சரி, நம்ம தேங்காய் தான் உடைக்கிறோம். இல்லை நம்ம ஒரு பிள்ளையார் சதுர்த்தியோ, அப்படி இல்லைன்னா தீபாவளியோ பொங்கலோ கார்த்திகளோ எதுக்குனாலும் நம்ம வந்து தேங்காய் உடைச்சி வெத்தலை பாக்கு வச்சு தான் சுவாமி கும்பிட்றோம். ஏன் வந்து தேங்காய் உடைச்சி சாமி கும்பிட்றோங்கிற சந்தேகம் எனக்கு ரொம்ப நாளாக இருந்தது. அப்போது வந்து என்னோடய பாட்டி ஒருத்தங்க சொன்னாங்க, தெய்வீகமானது இந்த தேங்காய் ஒன்று, ரெண்டாவது சிவனை போல் மூன்று கண்களை உடையது, அதனால தான் தேங்காய்க்கு நாம் முதலிடம் தருகிறோம், அதனால தான் தேங்காய் உடைச்சி சாமி கும்பிட்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நாம் சில மந்திரங்கள் சொல்கிறோம், சில ஸ்லோகங்கள் சொல்கிறோம். அதெல்லாம் மந்திரங்களை தவறாக உச்சரிக்கலாமாங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. கண்டிப்பாக மந்திரங்களை தவறாக உச்சரிக்கக்கூடாது. நாம் மந்திரங்களை முறைப்படியாக ஒருத்தங்கள்கிட்ட கற்றுக்கிட்டு அதற்கு பிறகு சரியாக உச்சரித்தல் மிக மிக அவசியம். ஏன்னா ஒரு சின்ன வார்த்தை தவறாக நம்ம உச்சரிச்சிட்டா கூட நமக்கு கம்ப்ளீட்டாக அந்த அர்த்தமே மாறி போயிடும். அப்போ சாமிக்கிட்ட நம்ம கேட்கும்போது வேறு விதமாக கேட்குற மாதிரி ஆகி போயிடும். அதனால் கண்டிப்பாக மந்திரங்களை சரியாக உச்சரித்து, நிதானமாக உச்சரித்து சரியாக சாமி கும்பிட வேண்டும். அதுபோல் கன்னியாதானம் செய்கிறாங்க, அன்னதானம் செய்கிறாங்க, இதில் எது சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் என்கிட்ட கேட்டார். உண்மையிலேயே இதெல்லாத்தையும் விட கல்வி தானம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுதான் மிக மிக சிறந்தது. அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் அப்படின்னு சொல்லிட்டு மகாகவி பாரதியாரே சொல்லியிருக்காங்க. செய்யுங்க, நீங்கள் வந்து அன்னதானம் செய்யுங்க, அது நல்லது தான். கன்னியாதானத்துக்கு ஒரு தாலிக்கு ஒரு தங்கம் வாங்கி கொடுத்தாலும் நல்லது தான். பட் இது எல்லாவற்றையும் விட ஒருத்தங்களுக்கு கல்வி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குடும்பமே மேலே வந்துடும். அப்படிங்கும்போது அது வந்து நமக்கு எவ்வளோ புண்ணியத்தை கொடுக்குது பாருங்கள். ஒரு ஆளுக்கு செய்கிறதையும் ஒரு ஆளுக்கு செஞ்சால் அந்த குடும்பமே உயர்றதும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். அதனால் கல்வி தானம் எல்லா தானங்களிலும் மிக மிக சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது. கடவுள் மேலே சத்தியம் செய்யலாமான்னு ஒருத்தர் கேட்டார். கண்டிப்பாக கடவுள் மேலே நம்ம சத்தியம் செய்யக்கூடாது. அப்படி நம்ம சத்தியம் செஞ்சால் அந்த சத்தியத்தை கண்டிப்பாக மீறக்கூடாது. இது எதுக்கு வம்பு, சத்தியம் செஞ்சால் மீறக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம சத்தியம் செய்யவே வேண்டாம். கடவுளை நல்லபடியாக கும்பிடுவோம். எதுனாலும் பேசி தீர்த்துக்கோங்க. சத்தியம் செய்கிறது மட்டும் நீங்கள் ஒரு வழக்கத்தில் கொண்டே வராதிங்க. அப்படி சத்தியம் செஞ்சு அதை மீறினாக்க அதுக்கு வந்து ரொம்ப வந்து நம்ம கஷ்டத்தை அனுபவிக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி நம்ம சாஸ்திரத்தில் சொல்லுது. அதனால் நாம் சத்தியம் பண்ணுறதை தவிர்த்து விட வேண்டும். நிறைய பேர் நம்ம வந்து காசி போகிறோம், ராமேஸ்வரம் போகிறோம், சில புண்ணிய நதிகளில் போய் குளிக்கிறோம். இந்த புண்ணிய நதிகளில் குளிக்கிறதுக்கு மந்திரம் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அன்பர் கேட்டிருந்தார். புனித நதியில் நீராடும்போது கண்டிப்பாக சொல்வதற்கு ஒரு மந்திரம் இருக்குது. கங்கேச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதம் குரு. அதாவது இதோட அர்த்தம் என்னன்னா, கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவிரி ஆகிய நதிகளை மனதால் நினைத்து உன்னிடம் நீராடுகிறேன். இவைகள் எல்லாம் என்னை புனிதமாக்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம எந்த நதியில் நீராடுறோமோ அந்த நதியில் தலைக்கு மேலே தண்ணியை தெளிச்சுட்டு முங்கி மூணு முக்கு போட்டு முங்கி எழுந்து கும்பிட்டுட்டு வந்தால் நமக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். அதேமாரி நீராடும்போது இந்த மந்திரத்தை நாம் சொல்லணும். அடுத்து நம்ம ஒரு சின்ன குட்டி கதை ஒன்றுக்கு போகலாமா? காஞ்சி பெரியவாளோட கதை. காஞ்சி பெரியவாளோட கதையை கேட்கறதுக்கே நாம் அவ்வளோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதீஸ்வராய நமக. தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மகா பெரியவரோட பக்தர் ஒருவர் மடத்திற்கு அடிக்கடி சென்று சாமியை தரிசிக்கும் ஒரு வழக்கம் உள்ளவர். ஒரு நிறுவனம் ஒன்றில் பணியாற்றிக்கிட்டு இருந்தார் அவர். சொந்த ஊர்லேருந்து சென்னைக்கு அவரை மாற்றிட்டாங்க. ஆஹா, சென்னைக்கு போனால் நிறைய செலவாகுமே, சொந்த ஊர்லனா செலவு கம்மியாகுமே அப்படின்னு சொல்லிட்டு விருப்பம் இல்லாமலே அவர் சென்னைக்கு சென்றார். பண நெருக்கடியால் காதில் இருந்த கடுக்கனை கூட விற்று விடுற நிலைக்கு ஆளாயிட்டார். அப்போ மகா பெரியவரோட படத்தின் முன்னாடி நின்று சொன்னார், இவ்வளோ கஷ்டப்படுறேனே சுவாமி, இதிலிருந்து விடுபட்டால் என்னோட கடுக்கனை உனக்கு நான் காணிக்க சமர்ப்பிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதார். அதுக்கு மறுநாள் அலுவலகத்தில் மேலாளர் அவரிடம், உங்களை மீண்டும் உங்கள் ஊருக்கே மாறுதல் செஞ்சிடுறோம், அதற்கான செலவு தொகையும் கொடுக்குறோம், இப்போதே நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லிட்டார்.
ஆஹா, என் கஷ்டமெல்லாம் தீர்ந்து போச்சுன்னு சொல்லிட்டு மகா பெரியவருக்கு நன்றி சொல்லிவிட்டு ஊருக்கு போயிட்டார் அந்த பக்தர். ஓராண்டு கடிந்தது. ஆனால் ஒரு முறை கூட அவர் காஞ்சிபுரத்துக்கு போகவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் என்னாச்சு, அந்த பக்தருக்கு காதில் வலி ஏற்பட்டுருச்சு. மருத்துவமனைக்கு போய் கேட்டிருக்காரு, அவங்க ஆப்ரேஷன் செய்யணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ சென்னையில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் பக்தர் மீண்டும் போய் சோதனை செஞ்சுருக்காரு. அங்கேயும் அவங்க ஆப்ரேஷன் கண்டிப்பாக செஞ்சிடணும், கடுக்கன் இல்லாமல் கடுக்கனை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே இந்த பக்தருக்கு டக்குன்னு மனசுக்குள்ள, ஆஹா, கஷ்டம் தீர்ந்தால் கடுக்கனை மகா பெரியவருக்கு காணிக்கையாக தருவதா நம்ம வேண்டிக் கொண்டோமே, அதனால தான் இப்படி ஆயிடுச்சோ, சரி பரவாயில்ல, ஆப்ரேஷனுக்கு முன்னாடி நம்ம கடுக்கனை கலற்றிட்டு சுவாமிகிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம சுவாமியை போய் பார்த்துட்டு வந்துடுவோம் காஞ்சிபுரத்துலன்னு சொல்லிட்டு டக்குன்னு கிளம்பி காஞ்சிபுரத்துக்கு போயிட்டார். இதற்கிடையில் வேதம் ஓதும் அந்தணர்கள் சிலர் காஞ்சி மடத்திற்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு பிரசாதம் அளித்த போது அவர்களில் ஒரு பையன்கிட்ட மட்டும் சொன்னார், நீ மட்டும் காத்திருப்பா, அப்புறமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பிரசாதம் கொடுக்காம அவனை வெயிட் பண்ண வச்சுட்டார் மகா பெரியவர். கொஞ்ச நேரத்தில் பக்தர் மடத்திற்குள்ளே வந்தார். கஷ்டம் தீர வேண்டிக் கொண்டது முதல்ல காது ஆப்ரேஷன் வர அனைத்தையும் சொல்லிட்டு கடுக்கனை அவர்கிட்ட கொடுத்தார். கடுக்கனை அந்த பக்தரை காஞ்சி பெரியவா கிட்ட ஒப்படைச்ச உடனே காஞ்சி பெரியவா என்ன பண்ணாங்க, ஆரஞ்சு பழம் ஒன்றும் குங்கும பிரசாதமும் அந்த பக்தருக்கு கொடுத்தாங்க. அவர் கிளம்பி போயிட்டார். அதற்கு பிறகு சீடர்கிட்ட சொல்லி அந்த அந்தணரை வர சொன்னார். அவர் வந்தார். வேதம் ஜபிக்கிறப்போ எல்லார் காதிலும் கடுக்கன் இருக்கே, என் காதில் மட்டும் வேப்பங்குச்சி செருகி இருக்கேன்னு வருத்தப்பட்டியோ இல்லையோ, இப்போ இந்த தட்டில் இருக்கிற கடுக்கனை சுத்தம் பண்ணி மாட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. அவருக்கு மனசுக்குள்ள மத்தாப்பு மாதிரி அவ்வளோ ஒரு இன்ப அதிர்ச்சி, அவருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இப்போ இந்த கடுக்கனை கொடுத்துட்டு போனார் இல்லையா, அந்த பக்தரை பார்ப்போம் நம்ம. அவர் மருத்துவமனைக்கு போயிட்டு வைத்தியரை பார்த்துருக்காரு. உடனே அவர் சொல்லியிருக்காரு, காதில் வலி குறையிறதுக்கு ஒரு வாரம் மருந்து ஊற்றிட்டு வாங்கன்னு. ஒரு வாரம் கழித்து திரும்ப போய் பார்த்தா இப்போ ஒரு பிரச்சனையுமே இல்லையே, ஆப்ரேஷனே வேண்டாமே, சொத்து மருந்தை மட்டும் இன்னும் ஒரு வாரம் விட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாரு. அவருக்கு மகா பெரியவா சரணம்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டாராம் அந்த பக்தர். மகா பெரியவரோட கருணையே கருணை. ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதீஸ்வராய நமக. அடுத்து இது மாதிரி குட்டி குட்டி கதைகளில் உங்களை நான் சந்திக்கிறேன். சூப்பரான பதிவில் நாம் மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் காத்துக்கிட்டுருங்க. டாடா, பாய்.